Hi friends, welcome to Arockiam Samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஈஸியான கோவக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Welcome to Arockiam Samayal. இது வந்து 1/4 கிலோ கோவக்காங்க. காய் வாங்கிட்டு வந்து தண்ணியில் போட்டு ஒரு 2 தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவுனதுக்கப்புறமா நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரவுண்டாக வேணும்னா ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீளமாகவும் கட் பண்ணி நம்ம செய்யலாம். காயை கட் பண்ணும்போது ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணாதீங்க. ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ எல்லா காயும் கட் பண்ணியாச்சு. வறுவல் செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டேன். கடாய் சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு. இதில் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சோம்பு, இது ரெண்டையும் நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2-3 பச்சை மிளகா இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி போட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ஒரு கால்வாசி வெந்ததுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டு விழுதையும் நல்லா பச்சை வாசனை போக வதக்கிடுங்க. வெங்காயத்தை ரொம்ப கருக வதக்க வேண்டாங்க. ஒரு 3/4 பங்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கோவக்காயை சேர்த்துக்கலாம். கோவக்காய் சேர்த்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு காயை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. காய் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலேயே வதங்கிறது மாதிரி மூடி வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இது பாருங்களேன், கொஞ்சம் ஓரளவுக்கு சுருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ மூடியை எடுத்து காயை வந்து கலந்து விட்டுருங்க, இல்லைன்னா கடாயில் ஒட்டிரும். இப்போ 5 நிமிஷம் கழித்து எண்ணெயில் காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இதில் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள். இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. கரண்டியை வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா மசாலா தீஞ்சு போயிடும். இந்த மாதிரி மசாலாவோடு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த உப்பு காரெல்லாம் காயில் சேர்ந்ததுக்கப்புறம் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே நம்ம வேக விட்டுறலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாங்க, காய் வந்து ரொம்ப குழஞ்சது மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சோம்னா நல்லா வெந்துடும். இதை வந்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சே வேக வைங்க, அப்போ தான் காய் வந்து நல்லா வேகும். நார்மலாகவே கோவக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், அதனால் சிம்மில் வச்சா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். காய் வெந்துட்டுருக்கும் போதே அப்பப்போ மூடியை எடுத்து நம்ம வந்து கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விடணும், இல்லைன்னா கடாயில் ஒட்டிரும். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்துருந்த தண்ணி எல்லாமே வத்திருச்சு, காயும் வெந்துருச்சு. இப்போ நமக்கு கோவக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்து அப்படியே நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்களேன், ஒரு பொட்டு தண்ணி இல்லை, சுத்தமாக தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெயும் நல்லா பிரிஞ்சிருச்சு. இந்த கோவக்காய் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. தயிர் சாதம், லெமன் சாதம், எல்லா சாதத்துக்குமே நம்ம சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது Arockiam Samayal, நான் உங்கள் கவிதா. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஆரோக்கியம் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கோவக்காய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டு இருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.